அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக திமுக ஆட்சி இறங்கும் வரை காலணி அணிய மாட்டேன் என சபதம் கொடுத்த Annamalai அதுபோலவே தற்போது tasmac ஊழலில் ஆயிரம் கோடி ரூபாய் வரை நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தகவல் வெளியிட்டது. அதனைத் தொடர்ந்து tasmac தலைமை அலுவலகம் நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்ட நிலையில் காவல்துறை கைது செய்து மாலை ஏழு மணி அளவில் விடுவித்தது. அப்போது ஆக்ரோஷமான Annamalai மேலும் இரண்டு சவாலை விட்டார். அதாவது, அடுத்த முறை போராட்டம் செய்ய அனுமதி கேட்க மாட்டோம், அடுத்த ஒரு வாரத்தில் tasmac மதுக்கடையில் பெண் தொண்டர்கள் ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்ட வேண்டும், மற்றும் ஒன்று போராட்டம் என்னவென்றால் tasmac கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம் நடத்தப் போறோம் என தெரிவித்தார். அதன்படியே பாஜக மகளிரணி நிர்வாகிகள் tasmac கடையில் ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
அக்கா, அம்மாக்கா,
அக்கா திரும்புங்க. அக்கா நீங்க திரும்புங்க. அம்மாக்கா
அம்மாக்கா, அம்மாக்கா,
இங்க இங்க அக்கா
சுனில் அண்ணன் எடுக்கணுமா?
கொடி நல்லது.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய். கொடி நல்லது.
ஜெய் ஜெய்.
பாரத் மாதா கி.
அப்பா அப்பா என்று சொல்லி இளம் தலைமுறையினரை, இளம் குழந்தைகளை வரை போதைக்கு அடிமையாக்கி இன்றைக்கு தமிழகத்தை போதை மாநிலமாக ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாகிலே ஊழல் செய்த மரியாதைக்குரிய நம்முடைய டாஸ்மாகினுடைய மந்திரி SenthilBalaji அவர்களை கண்டித்தும், இதற்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும், தமிழகம் முழுவதிலுமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாங்க அலுவலகங்கள் அத்தனை இடத்திலையும் நம்முடைய முதல்வருடைய படங்கள் இருக்கின்றது. ஆனால் tasmac நிறுவனம் அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற நிறுவனம், அங்கே அவருடைய படம் இல்லாத காரணத்தினால் இந்த tasmac கடைக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டினுடைய திமுக அரசாங்கம் என்பதை தெரியப்படுத்தும் விதமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய படத்தை இந்த டாஸ்மாகிலே நாங்கள் மாட்டியிருக்கின்றோம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய் ஜெய் ஜெய்.
அக்கா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.